வணக்கம். நம்ம சேனல்ல போன வாரம் சொல்லியிருந்தோம், கம்மி பிரைஸ்ல லேண்ட் அதிகமா இருக்கிற மாதிரி இடங்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ரெண்டாவது வீடியோவா நமக்கு இன்னைக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாலும் சரி, இல்லை லேண்டு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் வருது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்தோட முகப்பு மட்டுமே நம்மளுக்கு இரநூறு டு இரநூத்தம்பது அடி முகப்பு, அதுவும் தார் ரோட் பேசிங்லேயே இருக்கு. இது ஃபுல்லாவே தரிசு லேண்டு தான். ஸோ அதனால நீங்க மேற்கொண்டு நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மேற்கொண்டு நீங்க நெல்லிக்காவோ இல்லை மாவோ இல்லை தென்னையாவோ நீங்க எதுனாலும் பயிரிட்டுக்கலாம். நீங்க தென்காசி மாவட்டமா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வேற மாவட்டத்துல இருந்து இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். ஏன்னா நீங்க இங்க வந்து டிராவல் பண்றதுக்கு இந்த ரோடு பாத்தீங்கன்னா எல்லாமே அழகா புது ரோடு தான். ஸோ எங்கேயுமே வந்து உங்களுக்கு கல் ரோடு இல்லை. நீங்க வந்தீங்கன்னா டைரக்டாவே நம்ம கார்லயோ இல்ல பைக்லயோ டைரக்டா இடத்துக்கே வந்துடலாம். அதுவும் தார் ரோட் பேசிங்லேயே இருக்கு இந்த இடம். மொத்தம் ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் இருக்கு இதுல உள்கூடு மட்டுமே. நம்ம இடத்துல இருந்து ரோட்டுக்கு அந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தட்டை போடுறதா இருக்கட்டும், இல்ல தென்னை மரங்கள் வைக்கிறதா இருக்கட்டும், இதுவெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அது மாதிரியே நம்மளும் இந்த இடத்துல பயன்படுத்திக்கலாம். தென்னை மரங்களும் சரி, மற்ற எந்த மரம் வச்சாலும் உங்களுக்கு நல்லா விளைச்சல் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம தண்ணியோட அளவு அதிகமாவே இருக்கு. ஸோ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த இடத்தோட டாக்குமெண்ட்ல இருந்து பட்டா வரைக்கும் எல்லாமே கரெக்டா இருக்கிறதுனால உங்களுக்கு டவுட் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளே கிளியர் பண்றோம். ஸோ அதனால இந்த இடம் வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை இதுல வந்து நீங்க ஏதாவது பயிரிட்டு இதுல இருந்து வருமானத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த இடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்டு மேலே இருக்கும். தார் ரோட்டு மேலே இந்த மாதிரி இடங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் தான். அதுவும் ஊருக்கு பக்கத்திலே இருக்கு. ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளெல்லாம் இல்லவே இல்லை. ஊரு ரொம்ப ரொம்ப பக்கத்துல.
இந்த இடம் நம்மளுக்கு எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்துல சுரண்டையில தான் அமைஞ்சிருக்கு. சுரண்டையில இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற வாடியூர்ல தான் இந்த இடம் இருக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி தான் ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூறு டு இரநூத்தம்பது அடி வரைக்கும் முகப்பு இருக்கு. தார் ரோட் மேலேயே வாடியூர்ல இருந்து நம்மளுக்கு ஒரு நூறு மீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஃபியூச்சர்ல அதுக்கான பலனை கண்டிப்பா நீங்க பெறுவீங்க. நம்ம பார்த்த இந்த இடத்தோட ஒரு ஏக்கர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஏன் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நம்ம ம- அடிக்கடி மென்ஷன் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துக்குமே நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது விலையில வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அதனால பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thank you all, bye.